ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஐநூறு வருட போராட்டத்துக்கு பிறகு ராம ஜென்ம பூமியில் அயோத்தியில் பிரம்மாண்டமான ராமர் கோயில். சராசரி மனிதர்களால் இது மாதிரி நிகழ்வுகளை நடத்த முடியாது. ராமர் பிறந்த ஒரு பூமியில் அவருடைய கோயில் இருந்த இடத்துல அந்த கோயிலை மறைச்சி ஒரு மசூதி கட்டப்பட்டு விட்டது. மீண்டும் அந்த மசூதி ராமர் கோயில் இருந்த இடம் என்று உணர வைக்கிறதுக்கு, புரிய வைக்கிறதுக்கு இந்த ஐநூறு வருட போராட்டம். இந்த ஐநூறு வருட போராட்டத்தில் நடந்த பல நல்ல நிகழ்வுகள், மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள், இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம், நிறைய வந்து செய்திகளாக படிச்சிருக்கோம், வீடியோவாக பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு கோவிலை உலகமே இன்றைக்கி வந்து பாராட்டுது, உலகமே கொண்டாடுது. ஒரு சராசரி மனிதனால் இப்படி ஒரு விஷயத்தை பண்ண முடியுமான்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, யோசித்து பார்க்கும்போது முடியாது. அவதார புருஷர்களால் தான் முடியும், சித்தர்களால் தான் முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அவதார புருஷர் தான் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடிஜி. இந்த நன்னாளில் நம்ம அயோத்தி ராமர் கோயிலை பற்றி நம்மளால் பேசாமல் இருக்க முடியாது. அந்த சிற்பிகளுக்கும் அந்த கோயிலை செதுக்குன ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். உங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பாக்கியம் அது. அயோத்தியில் வாழ்கிற மக்களுக்கு ராம ஜென்ம பூமியில் நீங்கள் வாழறதே வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுலேயும் எங்கள் பாரத பிரதமர் மோடி மகான் அவர் வந்து ஒரு சராசரி மனிதர் இல்லை என்பது வந்து இப்போ நம்ம சொல்லும்போது நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு அவதார புருஷன் அவர். அவர்லாம் சித்தர் மாதிரி தான். அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா, இந்த ராம ஜென்ம பூமி, இந்த கோயில் என்பது இதை கட்டுவதற்காகத்தான் அவர் பூமியில் அவதித்திருக்கார். ராமர் ஆண்டா மாதிரி இந்திய நாட்டை அவர் ஆண்டு கொண்டிருக்காரு. அவர் வந்து உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும், மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசியும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக முடிவாக தான் நான் பார்க்குறேன். இந்திய நாடு ராம ஜென்ம பூமி, யோசித்து பாருங்கள். அந்த கோயிலினுடைய வடிவமைப்பு, அந்த கோயிலினுடைய பிரம்மாண்டம், ஒரு முறை நம்ம வாழ்கிற காலத்தில் அந்த ராம ஜென்ம பூமிக்கு நம்ம போய் அந்த கோயிலில் இருக்கிற ராமரை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நம்மளுக்கு தீராத வினைகள் தீரும் என்பது எனக்கு கனவுல வந்த ஒரு சில விஷயங்கள், மிராக்கிள் தான். இது வரைக்கும் வந்து பாரத பிரதமரை நான் நேரில் பார்த்ததில்லை. நான் அவருடைய பரம விசிறியாக இருக்கேன், பரம பக்தனாக இருக்கேன். எனக்கு அந்த பார்க்குற வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் ஒரு சித்தர்ன்றது, மகான்ன்றது நான் வந்து பல முறை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த பாக்கியம் இந்த பொறப்பில் எனக்கு கிடைச்சிருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவருடைய தலைமையில் அவருடைய சிஷ்யனாவோ அவருடைய பக்தனாவோ அவருடைய தொண்டனாவோ இருக்கிறதுல நான் பெருமைப்படுறேன். என்னை படிக்க வச்ச என்னுடைய குருநாதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்க்கும்போது சராசரி மனிதனாகவே நமக்கு தெரியாது. அவர் வந்து ஒரு தேவ தூதர் மாதிரி தான் இருப்பார். அதே போல் மோடி மகான் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் இந்த பதவி, பணம், புகழ் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஒரு சனாதன தர்மத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கோயில் உலகத்தில் கோடான கோடி மக்கள் இங்கே வந்து ராமரை வணங்கி அவருடைய பிளெஸ்ஸிங்ஸை அடைஞ்சிட்டு போக போகிறாங்க. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். வந்தே வந்தே மாதரம். வாழிய நமது பாரதம்.